கோவை மாணவர்களின் அசத்தல் கண்டுபிடிப்பு மனித செய்கைகளை கொண்ட முதல் இந்திய ஏஐ ரோபோ. கோவை சூலூர் அருகே உள்ள கேபிஆர் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்கள், பேராசிரியர்கள் இணைந்து மனித செய்கைகளை கொண்ட முதல் இந்திய செயற்கை நுண்ணறிவு ஏஐ ரோபோவை உருவாக்கி அசத்தியுள்ளனர். ஆயிரத்தி அறுநூறு மனித நேர உழைப்பில் உருவாகியுள்ள இந்த ஆறு அடி உயர நாற்பது கிலோ எடை கொண்ட ரோபோ த்ரீ டி பிரிண்டிங் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டுள்ளது. மனிதர்களைப் போலவே இருபத்தி ஆறு விதமான சைகைகளை செய்யும் திறன் கொண்ட இந்த ரோபோ செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உதவியுடன் மனிதர்களுடன் உரையாடவும் செய்யும். கேபிஆர் கல்வி நிறுவனங்களின் தலைவர் கே பி ராமசாமி மற்றும் இஸ்ரோ விஞ்ஞானி சிவதானு பிள்ளை முன்னிலையில் இந்த ரோபோவை பேராசிரியர்களும் மாணவர்களும் இணைந்து தொடங்கி வைத்தனர். இதுகுறித்து மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கூறுகையில், மனிதர்களைப் போன்ற செய்கைகளை கொண்ட இந்த ரோபோ மருத்துவமனை, கல்லூரி, வணிக வளாகங்கள் என பல்வேறு இடங்களில் பொதுமக்களுக்கு உதவும் வகையில் பயன்படுத்த முடியும் என தெரிவித்தனர்.
அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் சிஎஸ்சி எல்லாருமே ஒர்க் பண்ணிருக்காங்க. இது வந்து இப்போ ஆக்சுவலாக என்னன்னா ஒரு
ஆ பேசு.
ஹாய், என் பேர் வந்து சேவியர் ரிச்சர்ட்ஸ். நான் வந்து அசோசியேட் இன்னோவேஷன் ஆஃபீஸராக இருக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து six feet fully three D printed humanoid robot நாங்கள் வந்து பில்ட் பண்ணியிருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஃபேக்கல்ட்டி வந்து நாங்கள் வந்து எல்லாருமே கொலாபரேட்டிவாக ஒர்க் பண்ணி நாங்கள் வந்து இந்த ரோபாட் வந்து நாங்கள் பில்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ரோபாட்டோட ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ்னு என்னென்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, உங்களை அப்படியே மிமிக் பண்ணும். அண்ட் then நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா இது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கூட நாங்கள் வந்து இன்டகிரேட் பண்ணியிருக்கிறதுனால அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி இதை வந்து இன்டர்நெட்லேருந்து கொஷின்ஸ் எல்லாம் ரிட்ரைவ் பண்ணி உங்களுக்கு தேவையான ஆன்சர்ஸ். ஒரு நிமிஷம்.
போங்க, அப்படியே போங்க, ஒன்றும் பிரச்சனை
ஓகே, ஹாய், என் பேர் வந்து சேவியர் ரிச் அப்படிங்களா?
இல்லை. இல்லை, நீங்கள் பேசுனதுலேயே போங்க.
ஸோ இப்போ நீங்கள் ஒரு கொஷின் கேட்டிங்க அப்படின்னா அந்த கொஷினுக்கு உண்டான ஆன்சரை லாஜிக்கலாக திங்க் பண்ணி ஆன்சர் பண்ணும். ப்ளஸ் இதை வந்து நம்ம நிறைய பேர் வந்து யோசிப்பாங்க, இந்த மாதிரி ரோபாட்டை வந்து நம்ம எங்கே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுவாங்க. ஸோ மெயின் அப்ஜெக்டிவ் என்னென்னா, what is the thing which we learn from this robot, build build பண்ணுறதுல இந்த ரோபாட்லேருந்து என்ன கற்றுக்கிட்டோங்கிறத நம்ம பார்க்கணும். அண்ட் then இதை தாண்டி வேறு என்னென்ன விஷயத்துக்கு இந்த ரோபாட் நம்ம யூஸ் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ரிசப்ஷனிஸ்ட்டாக, ஒரு டீச்சர் ரோபாட்டாக, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு நம்மளால் இந்த ரோபாட் வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த இது இந்த ரோபாட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீம் ஒர்க்காக தான் நாங்கள் வந்து ஒர்க் பண்ணி முடிச்சிருக்கோம். So thanks for the students, faculty as well as the management. Thank you.
இது எவ்வளோ செலவாயிருக்கு?
அது வேணாம்.
வேணாம்.
ம் இது இன்னொன்று சொல்லிடுறேன்.
சரி
இந்த ரோபாட்டோட ஸ்பெஷல் ஃபீச்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இதில் இருக்க ஹார்ட்வேர் எல்லாமே வந்து இங்கே நம்ம காலேஜில் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஃபேக்கல்ட்டி வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக இதில் இருக்க நிறைய போர்டு எல்லாமே வந்து ஃபாரின்லேருந்து தான் இம்போர்ட் பண்ணோம். அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நாங்களே உட்காந்து ஹார்ட்வேர் டிசைன் எல்லாமே பண்ணி இந்த ரோபாட்டை நாங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்.
சரி சரி.
பேசுகிறேன்.
அதே கணக்கு தானேங்க sir?
அதே தான்.
Okay. Hi, I am Doctor Arivazhagan, innovation officer of K P R I I T. இங்கே நாங்களும் எங்களோட ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒரு ஃபுல் ஹியூமனாய்டு ரோபோட் பண்ணியிருக்கோம். Full size human size, six feet tall, forty K G weight உள்ள ஒரு ஹியூமனாய்டு ரோபோட். இதனால் ஒரு twenty to twenty six human postures பண்ண முடியும். இது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் கூட கனெக்ட் பண்ணியிருக்கிறதுனால இதனால் லிசன் பண்ணுற கேப்பபிலிட்டி இருக்குது, திங்க் பண்ணுற கேப்பபிலிட்டி இருக்குது. அண்ட் then நீங்கள் கேட்ட கொஷின்ஸ்க்கு லாஜிக்கலான ஆன்சர்ஸ் சொல்லக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம வந்து நம்ம ஹியூமனாய்டு ரோபோட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஹியூமனாய்டு ரோபோட்டில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதோட ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே வந்து த்ரீ டி பிரிண்டர் யூஸ் பண்ணி நாங்கள் பிரிண்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் then இதோட எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜேவியர், அப்புறம் ப்ரோக்ராமிங் எல்லாமே ஜேவியர் வந்து அவங்க ட்ரிபிள் இ, இசிஇ ஸ்டூடெண்ட்ஸ், அப்புறம் சிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் கூட கம்பைன் பண்ணி அவர் அது டெவலப் பண்ணியிருக்காரு. நான் மெக்கானிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கள வச்சுக்கிட்டு இந்த ஃபுல் ரோபோட்டோடைய ஸ்ட்ரக்சர்ஸ் பில்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே சென்டர் வாங்க சார்.
ஹாய், என் பேர் வந்து ஜேவியர் ரிச்சர்ட்ஸ், அசோசியேட் இன்னோவேஷன் ஆஃபீஸராக நான் வந்து கேபிஆர் ஐஐடியில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ இது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து fully life size three D printed humanoid robot நாங்கள் வந்து பில்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட ஸ்பெஷல் ஃபீச்சர் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நாங்கள் வந்து இன்டெகிரேட் பண்ணியிருக்கோம். ஓப்பன் ஏஐ எல்லாமே நாங்கள் வந்து இன்டெகிரேட் பண்ணியிருக்கோம். அண்ட் then இது இது வந்து எங்கே நம்ம வந்து ரியல் டைமில் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு டீச்சராக இந்த ரோபாட்டை நம்ம வந்து கிட்ஸ்க்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். ஸோ குழந்தைங்களோட லேர்னிங் கேப்பபிலிட்டி இதனால் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். அவங்களோட அந்த அந்த இந்த ரோபாட் கூட இன்ட்ராக்ட் பண்ண முடியும். இந்த அந்த கிட்ஸ் வந்து அந்த ரோபாட் கூட வந்து பேசும்போது அவங்களோட டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதனாலே குழந்தைங்க நல்லா படிக்கிறதுக்கு உண்டான சான்சஸும் நிறையா இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா அந்த ரோபாட்டை ரிசப்ஷனிஸ்ட் ரோபாட்டாக நம்ம யூஸ் பண்ணலாம். அண்ட் then இதே மாதிரி வேரியஸ் அப்ளிகேஷன்ஸாக நம்மளால் யூஸ் பண்ண முடியும். இந்த சோ இந்த ரோபாட் வந்து ஒரு ஓப்பன் சோர்ஸ் ரோபாட். இதோட இதோட ஸ்பெஷல் நாங்கள் வந்து என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இதில் இருக்க ஹார்ட்வேரை கம்ப்ளீட்டாக நம்ம காலேஜ்லேயே நாங்கள் ஃபேக்கல்ட்டி அண்ட் then students நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பில்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த போர்டு எல்லாமே வந்து ஃபாரின்லேருந்து தான் இம்போர்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. பட் நாங்களே இந்த ஹார்ட்வேர் கம்ப்ளீட்டாக வந்து டியர் டவுன் பண்ணி நாங்கள் வந்து ஒர்க் பண்ணி இப்போ அந்த fully three D printed humanoid ரோபாட்டை நாங்கள் வந்து பில்ட் பண்ணி முடிச்சிருக்கோம் சக்ஸஸ்ஃபுல்லாக. Thank you.
Okay, பேர் சொல்லுங்கள் சார்.
என்னோட பேருங்களா? என் பேர் வந்து ஜேவியர் ரிச்சர்ட்ஸ்.